ஜோதி தோன்றுமோ தேசமுண்டு, விசுவாச கண்ணால் காண்கிறோம். நம் பிதா அழைக்கும் பொழுது நாம் அங்கே வசிக்க செல்லுவோம். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம். இன்பராயிற்றிலே மோட்சக்கரையில் நாம் சந்திப்போம்.
சகோதரரே, நான் சொல்லுகிறது என்னவெனில், மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க சுதந்தரிக்க மாட்டாது. அழிவுள்ளது அழியாமையை சுதந்தரிப்பதும் இல்லை. இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன். நாம் எல் நாம் எல்லோரும் நித்திரை அடைவதில்லை. ஆகிலும் கடைசி எக்காளம் தொனிக்கும் போது ஒரு நிமிஷத்திலே, ஒரு இமைப்பொழுதிலே நாம் எல்லோரும் மறுரூபமாக்கப்படுவோம். எக்காளம் தொனிக்கும், அப்போது மரித்தோர் அழிவில்லாதவர்களாய் எழுந்திருப்பார்கள். நாமும் மறுரூபமாக்கப்படுவோம். அழிவுள்ளதாய் அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையையும் தரித்து கொள்ள வேண்டும். அழிவுள்ளதாகிய இது அழியாமையையும் சாவுக்கேதுவாகிய இது சாவாமையையும் தரித்து கொள்ளும் போது மரணம் ஜெயமாக விழுங்கப்பட்டது என்று எழுதியிருக்கிற வார்த்தை நிறைவேறும். மரணமே என் கூர் எங்கே? பாதாளமே என் ஜெயம் எங்கே? மரணத்தின் கூர் பாவம், பாவத்தின் பலன் நியாயப்பிரமாணம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு சோஸ்திரம். ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படு படுகிற பிரயாசம் விரு விருதாவாய் இராதென்று அறிந்து நீங்கள் உறுதியாக்கப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியை கிரியையிலே எப்போதும் பெருகிறவர்களாயும் இருப்பீர்களாக என்பதே. ஆமென்.
மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் அன்பின் பரமபிதாவே, உம்முடைய சமூகத்திலே நாங்கள் இந்த மத்தியான நேரத்திலே நாங்கள் தலை வணங்குகிறோம் சுவாமி. விசேஷமாய் கர்த்தாவே ஆண்டவரே, போதகர் தேவாவுடைய வாழ்வுக்காக நாங்கள் நன்றி செலுத்தும்படியாக ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசித்து ஆண்டவர் ஒரு வருடத்தை நினைவுகூரும் இந்த நாளிலே ஆண்டவரை கடந்து சென்ற நாட்களை நாங்கள் நினைத்து உமக்கு நாங்கள் நன்றி என்று சொல்லுகிறோம் சுவாமி. விசேஷித்த விதமாக இந்த பூமியிலே வாழ்ந்த பொழுது ஆண்டவரே உம்முடைய ரட்சிப்பின் நிச்சயத்தை அறிந்து கொள்கிற பாக்கியத்தை அருமையான அடியானுக்கு நீர் கொடுத்தீர், அதற்காக நன்றி. அதிலும் சிறப்பாக ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்தின் உம்முடைய பண்ணையின் வேலையாளாக ஆண்டவரை நீர் மாற்றி ஆண்டவரே அநேகருக்கு கிறிஸ்துவினுடைய வெளிச்சத்தை காண்பிக்க ஒரு தீபமாக நீர் அவரை வணைந்தீர், அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே உமக்காக இறுதி மூச்சு வரைக்கும் சேவை செய்வதற்கான பாக்கியத்தை நீர் கொடுத்ததற்காக நன்றி. விசேஷமாக அருமையான நாலு நாளிலும் அவருடைய ஊழியத்துக்காக அவருடைய சாட்சியுள்ள ஜீவியத்துக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற நேரத்திலே அவர் விட்டு சென்றிருக்கிறதான மனைவிக்காக, பிள்ளைகளுக்காக, அவருடைய குடும்பங்களுக்காக, திருச்சபைக்காக உம்மிடத்திலே நாங்கள் மன்றாடுகிறோம் சுவாமி. ஆண்டவர் விசேஷமாய் கர்த்தாவே ஆண்டவரே உம்முடைய ஊழியர்களை நீர் அடக்கம் பண்ணுகிறீர், ஆனால் உம்முடைய ஊழியம் தொடர்ந்து நடைபெறும் என்பதை நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஆகவே தொடர்ந்தும் உம்முடைய ராஜ்யத்தின் வேலை நடத்தி செல்வதற்கு உதவி செய்யும்படியாய் கேட்கிறோம் சுவாமி. விசேஷமாக தேவமாமனுடைய வாழ்வுக்காக நன்றி செலுத்துகிற நேரத்திலே ஆண்டவரே இந்த இடத்திலே வந்திருக்கிற ஒவ்வொருவருக்காய் நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்தும் கர்த்தர் கூட நடத்துவீராக. இம்மட்டும் உதவி செய்த எபனேசர் இனியும் உதவி செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறபடியா நன்றி. அவர் மூலமாய் கர்த்தாவே உம்மை அறிந்து கொண்டவர்கள் உம்முடைய ராஜ்யத்தில் நிற்கின்ற ஒவ்வொருவருக்காய் நன்றி. தொடர்ந்தும் ஆண்டவரே காண்பித்த வழியிலே உம்முடைய ராஜ்யத்தை கட்டத்தக்கதாக ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்தருவீராக. எல்லா கனமும் எல்லா துதியும் எல்லா மகிமையும் ஒருவருக்கே செலுத்தி எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென்.
இளைப்பாறுதல் நீந்திடும் நாளே, இன்ப இயேசுவின் மோட்ச வீடே. இளைப்பாறுதல் நீந்திடும் நாளே, இன்ப இயேசுவின் மோட்ச வீடே. புவி யாத்திரை தீர்ந்திடும் போதே பரலோகம் அழைத்திடுமே. புவி யாத்திரை தீர்ந்திடும் போதே பரலோகம் அழைத்திடுமே. எந்தன் வாஞ்சை உயர் சீயோன், என்னை வந்தவர் சேர்த்து கொள்வார். எந்தன் வாஞ்சை உயர் சீயோன், என்னை வந்தவர் சேர்த்துக் கொள்வார். கண்ணீர் யாவையுமே மிக அன்புடனே கர்த்தர் தாமே துடைத்திடுவார். கண்ணீர் யாவையுமே மிக அன்புடனே கர்த்தர் தாமே துடைத்திடுவார். இந்த மண்ணுலகாசை வெறுத்தேன், இப்புவி எந்தன் சொந்தமல்ல. இந்த மண்ணுலகாசை வெறுத்தேன், இப்புவி எந்தன் சொந்தமல்ல. இன்பம் வண்ணம் மனம் எல்லாம் இயேசு இலக்கை நோக்கி தொடருகிறேன். இன்பம் வண்ணம் மனம் எல்லாம் இயேசு இலக்கை நோக்கி தொடருகிறேன். எந்தன் வாஞ்சை உயர் சீயோன், என்னை வந்தவர் சேர்த்துக் கொள்வார். கண்ணீர் யாவையுமே மிக அன்புடனே கர்த்தர் தாமே துடைத்திடுவார். நம் முன்னோர் பலர் அக்கரை மீதே நமக்காகவே காத்திருக்க. நம் முன்னோர் பலர் அக்கரை மீதே நமக்காகவே காத்திருக்க. விண்ணில் ஜீவநதி கரையோரம் வேகம் நானும் சேர்ந்து கொள்வேன். விண்ணில் ஜீவநதி கரையோரம் வேகம் நானும் சேர்ந்து கொள்வேன். எந்தன் வாஞ்சை உயர் சீயோன், என்னை வந்தவர் சேர்த்துக் கொள்வார். எந்தன் வாஞ்சை உயர் சீயோன், என்னை வந்தவர் சேர்த்துக் கொள்வார். கண்ணீர் யாவையுமே மிக அன்புடனே கர்த்தர் தாமே துடைத்திடுவார். கண்ணீர் யாவையுமே மிக அன்புடனே கர்த்தர் தாமே துடைத்திடுவார். பரலோகத்தில் இயேசுவே அல்லால் பரமானந்தம் வேறில்லையே. பரலோகத்தில் இயேசுவே அல்லால் பரமானந்தம் வேறில்லையே.
அங்கு சேர்ந்து அவர் முகம் காண்பேன், ஆவல் தீர அணைத்துக் கொள்வேன். அங்கு சேர்ந்து அவர் முகம் காண்பேன், ஆவல் தீர அணைத்துக் கொள்வேன். எந்தன் வாஞ்சை உயர் சீயோன், என்னை வந்தவர் சேர்த்துக் கொள்வார். எந்தன் வாஞ்சை உயர் சீயோன், என்னை வந்தவர் சேர்த்துக் கொள்வார். கண்ணீர் யாவையுமே மிக அன்புடனே கர்த்தர் தாமே துடைத்திடுவார். கண்ணீர் யாவையுமே மிக அன்புடனே கர்த்தர் தாமே துடைத்திடுவார். கர்த்தர் தாமே துடைத்திடுவார்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாஸ்டர் தேவா அவனுடைய ஓராண்டு நன்றி ஆராதனையிலே நாங்கள் எல்லாரும் ஒன்று கூடியிருக்கிறோம். விசேஷமாக நாங்கள் பாஸ்டர் தேவா அவருடைய ஆன்மாவுக்கு நன்றி செலுத்துகின்றோம். அதே போல அவருடைய பாரியார், அவருடைய பிள்ளைகள், மருமக்கள், பேர பிள்ளைகளுக்கும் நாங்கள் கர்த்தரை பிரார்த்திக்கிறோம்.
பரலோகத்தின் பிதாவே, இந்த மகத்தான மதிய பொழுதுக்காக உங்களுக்கு நன்றி செலுத்துகிறோம். அன்பு தேவ மனிதன் போதகர் தேவாரத்னத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். கடந்த காலங்களில் உமக்குள்ளே வாழ்ந்த அந்த நாட்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்த நல்ல ரட்சிப்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பணிகளை வெற்றிகரமாய் செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஒரு பாக்கியத்தை கர்த்தர் கொடுத்தீர். ஆண்டவரே, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் பாக்கியவான்கள். உம்முடைய சமூகத்தில் இளைப்பாறிக் கொண்டிருக்கிற அன்பான போதகருக்கு நீர் செய்த எல்லா உபகாரங்களுக்காய் இந்த ஒரு வருஷ பூர்த்தி நாளில் நாங்கள் நன்றி செலுத்தி உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். என் அன்பு இரட்சகரே, அன்பு போதகர் விட்டு சென்ற இந்த ஊழியத்தையும் அவருடைய குடும்பத்தை, அவருடைய மனைவி, அவருடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், மருமக்கள், சபை மக்கள் எல்லாரையும் நாங்கள் நினைவு கூர்ந்து ஆசீர்வதிக்கிறோம். இந்த ஒரு வருஷத்தில் நிறைவிலே நிற்கின்ற உமது பிள்ளைகளை கர்த்தர் ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்தி விட்டு சென்ற அந்த ஊழியத்தை கொண்டு செல்லக்கூடிய சக்தியையும் பலத்தையும் தேவாதி தேவனும் அந்த பிள்ளைகளுக்கு கட்டளையிடுவீராக. இன்றைய நாளில் இந்த நிறைவு ஆராதனையில் வந்திருக்கிற அனைத்து தேவ ஊழியர்களையும் அனைத்து விசுவாசிகளையும் உடைய உறவுகளையும் குடும்பத்தையும் ஆசீர்வதித்து ஆண்டவராகிய தேவன் ஒருவரே சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் ஆறுதலை கட்டளையிட வேண்டும் என்று இப்பொழுது ஆயத்தப்படுத்தப்பட்டிருந்த ஆகாரத்தையும் நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய நாமம் அந்த ஆகாரத்தின் மூலமாய் மகிமைப்படட்டும். ஆகாரம் இல்லாத மக்களையும் நினைவு கூர்ந்து ஆசீர்வதித்து எல்லா கனமும் துதியும் புகழும் மகிமையும் உமக்கே செலுத்தி சகல நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் இந்த மதிய பொழுதில் சுதந்திரித்து பெற்றுக் கொள்கிறோம் பரிசுத்த பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
வெறுமையான சூழ்நிலைகள், இருள்கள் காணப்படலாம்.
அடுத்த வசனம் சொல்கிறது, தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது, அது நல்லதாக கண்டார். எத்தனை பேர் இந்த இருபத்தி நாலாம் ஆண்டில களைச்சு போனீங்க? எவ்வளவு வறுமை, எவ்வளவு இருள். அருமையானவர்களே, யாக்கோபு ஓடி போகிறான். பெர்சபாவின் வனாந்திரத்திலே ஒன்றுமே இல்லை. அங்கே இருந்தது முழுக்க வெறுமை, இருள். ஆனால் யாக்கோபு யாக்கோபு ஒன்றும் கேட்கவே இல்லை. ஒரு கல்லை தூக்கி தலையின் கீழே வச்சுட்டு படுத்துட்டான், அவ்வளவுதான். நாம் யோசிக்கிறோம், அது என்ன கல்? அருமையானவர்களே, அதான் அந்த கன்மலையாகிய JesusChrist. அதற்கு அடையாளமான கல்லு தான் அந்த கன்மலையின் ஆகிய கல். அந்த கல்லை தலைக்கு கீழே வச்சுட்டு தூங்கிட்டான். யாக்கோபு தூங்கிட்டான், ஆனால் கர்த்தர் தூங்க இல்லை. ஏன்னா இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. அந்த தேவன் யாக்கோபுக்கு சொல்றார், நீ பயப்படாத, நான் உன்னை எடுத்து பெரிய சாதியாக்கி உன்னை உயர்த்துவேன். அருமையானவர்களே, இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில இருண்டு போன சூழ்நிலையில ஒன்றுமே இல்லாத வறுமையில கர்த்தர் உங்களுக்கு மகா பெரிய வெளிச்சத்தை கொண்டு வருவார். அந்த ஏணியில நீங்கள் ஏறி போகலாம். அந்த ஏணியில ஏறுவதும் ஏறாமல் போவதும் அது உங்களுடைய விருப்பம். ஆனால் வார்த்தையாகி அந்த ஏணியில ஏறுனீங்கன்னா உங்களை ரக்க யாராலையுமே முடியாது. உச்சத்தில் நீங்க வாழுவீர்கள், மகிழ்ச்சியா இருக்கும், சந்தோஷமா இருக்கும், ஒரு குறைவில்லாம வாழுவீங்கள்.